கனடா செல்லவிருந்த mullaithivu இளைஞன் இருபது லட்சம் பணத்துடன் குளக்கட்டில் உயிரிழப்பு. நள்ளிரவில் ஊருக்கு மர்ம நபர்கள் நடமாட்டம். தமிழர் பகுதியில் கடும் பரபரப்பு. பிரேத பரிசோதனையில் வெளியான பகிர் தகவல். பேருந்தில் யுவதி மீது சேட்டை விட்ட அதிபர், நடத்துனர் உட்பட பயணிகள் கற்றுக் கொடுத்த பாடம் வைரலாகும் சம்பவம். கட்டுப்பணத்தை செலுத்தினார் சஜித் பிரேமதாச, மகிழ்ச்சியில் ஆதரவாளர்கள். போராட்டத்தை அச்சுறுத்தும் வகையில் புகைப்படம் எடுத்த புலனாய்வாளர், துரத்தி அடித்த காணாமலாக்கப்பட்ட உறவினர்கள். mullaithivuவில் நீண்ட காலத்திற்கு பின்னர் நடந்த பரபரப்பு சம்பவம். யாழ் சாவகச்சேரி வைத்தியசாலை முன்னாள் வைத்திய அத்தியட்சகருக்கு எதிரான வழக்கு, நீதிமன்றம் விடுத்த உத்தரவு. சில்லாலை வேளாங்கண்ணி ஆலயத்தில் நேற்று இரவு நடந்த அதிசயம், இரவில் வந்த அமானுஷ்யம். டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகள், வாள் போன்றவை முஸ்லிம் பகுதியொன்றில் கைப்பற்றிய போலீசார். வாழைச்சேனையில் மௌலவி கைது, பரபரப்பாகும் சம்பவம். மஹிந்த ராஜபக்சவை விட்டுவிட்டு அனைவரும் சென்றாலும் ரணிலுக்கு வாக்கு கிடைக்காது, peramuna விசுவாசி பகிரங்கம். காட்டுக்குள் இருந்து மணலுடன் வெளியே வந்த உளவு இயந்திரம் சுற்றி வளைத்து பிடித்த போலீசார், சட்டவிரோத செயற்பாடு தொடர்பில் தகவல். ரணிலுக்கு பெருகும் ஆதரவு, மஹிந்தவை விட்டு வெளியேறும் பலகால விசுவாசிகள், அமைச்சர் ஒருவர் கூறிய செய்தி. வவுனிக்குளத்தில் இருந்து நேற்று சடலமாக மீட்கப்பட்ட இளைஞன் கழுத்து நெரிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார் என விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. வவுனிக்குளத்தில் இருந்து நேற்று சடலமாக மீட்கப்பட்ட இளைஞன் கழுத்து நெரிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளதாக mullaithivu மாவட்ட சட்ட வைத்திய அதிகாரி அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. mullaithivu யோகபுரம் மல்லாவி பகுதியைச் சேர்ந்த ஆனந்தராசா சஜீவன் வயது இருபத்தி ஏழு என்கின்ற இளைஞன் நேற்று வவுனிக்குளத்திலிருந்து சடலமாக மீட்கப்பட்டார். நேற்று முன்தினம் இரவு சுமார் இருபது லட்சம் ரூபாய் பணத்துடன் யோகபுரத்தில் இருந்து பாண்டியன் குளம் சென்ற குறித்த இளைஞனை காணவில்லை என உறவுகள் தேடிய நிலையில் நேற்று அதிகாலை வவுனிக்குளம் குளத்தில் உடலமாக மீட்கப்பட்டார். இந்நிலையில் சம்பவ இடத்திற்கு வருகை தந்து உடலத்தை பார்வையிட்ட mullaithivu நீதவான் நீதிமன்ற நீதிபதி எஸ் எச் மக்ரூஸ் உடலத்தை உடல்கூற்று பரிசோதனையின் பின்னர் உறவுகளிடம் ஒப்படைக்குமாறு தெரிவித்தார். இந்நிலையில் இன்று mullaithivu மாவட்ட வைத்தியசாலையின் உடல்கூற்று பரிசோதனை இடம்பெற்றது. உடல்கூற்று பரிசோதனையின் முடிவில் குறித்த இளைஞன் கழுத்து நெரித்து கொல்லப்பட்டுள்ளதாக சட்ட வைத்திய அதிகாரியின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த நாளில் ஊருக்குள் மர்ம நபர்களின் நடமாட்டம் அவதானிக்கப்பட்டதாக மக்கள் குறிப்பிடுகின்றனர். பணத்திற்காக மேற்படி சம்பவம் அரங்கேற்றப்பட்டிருக்கலாம் என பலரும் ஊகம் வெளியிட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் நட்டாங்கண்டல் போலீசார் மேலதிக விசாரணையை முன்னெடுத்து வருகின்றனர். கொழும்பிலிருந்து மாத்தறை சென்ற பேருந்தில் இளம் யுவதி மீது பாலியல் சேட்டை புரிந்த ஓய்வு பெற்ற அதிபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக களுத்துறை தெற்கு போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்டவர் காலி பிரதேசத்தில் உள்ள பாடசாலை ஒன்றில் கடமையாற்றிய ஓய்வு பெற்ற அதிபர் என கூறப்படுகிறது. சந்தேக நபர் கொழும்பிலிருந்து மாத்தறை நோக்கி பயணித்த பஸ்ஸில் பயணித்த இருபத்தைந்து வயதுடைய யுவதி ஒருவர் மீது பாலியல் சேட்டை புரிந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் பஸ்ஸின் நடத்துனர் இது தொடர்பாக களுத்துறை தெற்கு போலீசாருக்கு தகவல் வழங்கியதைத் தொடர்ந்து சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர்.
இலங்கையில் செப்டம்பர் இரண்டாம் தேதி இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச கட்டுப்பணம் செலுத்தியுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார சஜித் பிரேமதாச சார்பில் தேர்தல் ஆணைக்குழுவில் இன்று காலை கட்டுப்பணம் செலுத்தியிருந்தார். mullaithivu மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் இன்று காலை mullaithivu மாவட்ட செயலகம் முன்பாக கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட போது சிவில் உடை தரித்த போலீஸ் புலனாய்வாளர் போராட்டக்காரரை அருகே சென்று புகைப்படம் எடுத்த போது இந்த இடத்தில் என்ன வேலை, இந்த இடத்திலிருந்து செல்லுமாறு கூறி துரத்திய சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. யுத்தம் நிறைவுற்ற நாள் முதல் தமது உறவுகளுக்கான நீதி கோரி போராடி வரும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள் mullaithivu மாவட்டத்தில் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். குறித்த போராட்டத்தில் காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர்கள் முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் துரைராசா ரவிகரன், சமூக செயற்பாட்டாளர்கள் என பலரும் இதில் கலந்து கொண்டனர். இவ்வாறு தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர்கள் போராட்டங்களை இராணுவத்தினர், போலீசார், சிவில் உடை தரித்த புலனாய்வாளர்கள் போன்றவர்கள் போராட்டத்தில் கலந்து கொண்டோரை புகைப்படங்களை எடுத்து அச்சுறுத்தும் செயற்பாட்டில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்நிலையில் இன்று போராட்டத்தில் பங்கேற்றோரை புகைப்படம் எடுத்து அச்சுறுத்தும் முயற்சியில் ஈடுபட்ட சிவில் உடை தரித்த போலீஸ் புலனாய்வாளரை போராட்டக்காரர்கள் துரத்தி அடித்துள்ளனர். இருப்பினும் மீண்டும் வீதியோரத்தில் நின்று அவர் புகைப்படம் எடுத்து அச்சுறுத்தும் விதத்தில் செயற்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி வைத்தியசாலையின் முன்னாள் வைத்திய அத்தியட்சகருக்கு எதிரான வழக்கு விசாரணைகள் வரும் செப்டம்பர் மாதம் பதினோராம் தேதி ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. முன்னாள் வைத்திய அத்தியட்சகர் தமக்கு அவதூறு ஏற்படுத்தினார், கடமைக்கு இடையூறு விளைவித்தார் உள்ளிட்ட அவர் மீதான ஐந்து முறைப்பாடுகள் தொடர்பிலான வழக்கு விசாரணை இன்றைய நாளில் சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றில் நடைபெற்றது. இதன்போது முன்னாள் வைத்திய அத்தியட்சகர் சார்பில் மன்றில் முன்னிலையான சட்டத்தரணி வழக்கின் இரு தரப்பினரும் வைத்தியத்துறை சார்ந்தவர்கள் என குறிப்பிட்டதோடு வழக்கினை இணக்க சபைக்கு மாற்றுமாறு மன்றில் சமர்ப்பணத்தை முன்வைத்தார். அதற்கு முறைப்பாட்டாளர்கள் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணிகள் ஆட்சேபனை தெரிவித்ததோடு வைத்தியர் போலீஸ் நிலையம் சென்றுதான் குற்றம் சாட்டிய நபர்கள் தொடர்பிலான ஆதாரங்களை இதுவரை வழங்காதமை தொடர்பில் மன்றில் சுட்டிக்காட்டினர். இதையடுத்து வழக்கு எதிர்வரும் ஒன்பதாம் மாதம் பதினோராம் தேதி ஒத்திவைத்த நீதிமன்றம் வைத்தியரை போலீஸ் நிலையம் சென்று வாக்குமூலம் வழங்குமாறும் கட்டளையிட்டது. சில்லாலை புனித வேளாங்கண்ணி மாத ஆலயத்தில் நேற்றைய தினம் இரவு பதினொன்று முப்பது மணியளவில் மரியன்னையின் உருவம் தென்பட்டதாக குறித்த பகுதியில் உள்ளோர் தெரிவித்தனர். குறித்த விடயம் தொடர்பில் ஓரிரு புகைப்படங்களும் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வாழைச்சேனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பதுரியா நகரில் மௌலவி ஒருவரை நேற்று செவ்வாய்க்கிழமை இரவு இரண்டு டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி ரவைகளுடன் வாளுடனும் விசேட அதிரடிப்படையினர் கைது செய்தனர். பொலனறுவை அரலங்கவில விசேட அதிரடிப்படையினர் மற்றும் பொலனறுவை இராணுவ புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் பிரகாரம் அதிரடிப்படை சிரேஷ்ட பிரதி போலீஸ் மாதிபர் சட்டத்தரணி வருண ஜெயசுந்தரவின் ஆலோசனைக்கு அமைய விசேட அதிரடிப்படையினர் நேற்று இரவு பத்து மணியளவில் குறித்த மௌலவியின் வீட்டை சுற்றி வளைத்தனர். இந்த சுற்றி வளைப்பின் போது வீட்டில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த இரண்டு டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி, துப்பாக்கி ரவைகள் ஐம்பத்தொன்பது, மெகசின் இரண்டு, பைனோ ஒன்று, வாள் ஒன்று மீட்கப்பட்டதோடு மௌலவியையும் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட மௌலவியை மன்னம்பட்டி விசேட அதிரடிப்படை முகாமுக்கு கொண்டு சென்று விசாரணைகள் மேற்கொண்டு வருவதுடன் இவரை கொழும்பில் உள்ள பயங்கரவாத தடுப்பு பிரிவிடம் ஒப்படைப்பதற்கான நடவடிக்கையை அவர்கள் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மஹிந்த ராஜபக்ஷவை விட்டுவிட்டு அனைவரும் சென்றாலும் ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்குகள் கிடைக்காது என ஸ்ரீலங்கா பொதுஜன peramuna கட்சியின் மூத்த உறுப்பினர் ஜோன்சன் பெர்னாண்டோ குறிப்பிட்டார். கட்சியின் காரியாலயத்தில் ஊடகவியலாளர்களிடம் கருத்து தெரிவித்த அவர், தொன்னூற்றி இரண்டு பேர் சென்றதாக பொய்யாக கணக்கு காட்டியிருக்கிறார்கள். அங்கே சென்றவர்கள்தான் இங்கேயும் இருக்கிறார்கள். சென்றவர்கள் அனைவரும் மஹிந்த ராஜபக்ஷவின் புகைப்படத்தை காட்டி வாக்கெடுத்தவர்கள். எல்லா உறுப்பினர்களும் சென்றாலும் வாக்குகள் கிடைக்காது. புதிய வாக்காளர்களின் வாக்குகள் பதினைந்து லட்சத்தை பெறக்கூடிய வேட்பாளரையே இம்முறை பொதுஜன peramuna சார்பில் களமிறக்குவதாகவும் அவரை வெற்றி பெறுவார் எனவும் அவர் குறிப்பிட்டார். தர்மபுரி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட உழவனூர் பகுதியில் இன்று அனுமதி பத்திரத்துக்கு முரணான வகையில் அனுமதிக்கப்படாத பகுதியில் வேறு பகுதியில் மணலேற்றிய குற்றச்சாட்டில் இரண்டு உளவு இயந்திரங்கள் அதன் சாரதிகளும் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் அதே நாளில் புளியம் கடை கலவெட்டி திடல் பகுதியில் அனுமதியின்றி ஜேசிபி இயந்திரமூடாக அனுமதி இல்லாமல் மண் ஏற்றிய குற்றச்சாட்டில் ஜேசிபி இயந்திரமும் மற்றும் டிப்பர் வாகனமும் போலீசாரினால் பறிமுதல் செய்யப்பட்டதோடு சந்தேக நபர்கள் அனைவரும் போலீஸ் விசாரணைகளின் பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளதோடு தடய பொருட்கள் நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக தர்மபுர போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி ரணிலை ஆதரிப்பது தொடர்பான முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் முடிவை வீடமைப்பு நிர்மாணத்துறை அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க விமர்சித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணிலை ஆதரிப்பதில்லை என்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன peramuna சார்பில் ஒரு வேட்பாளரை களமிறக்க உள்ளதாகவும் மஹிந்த ராஜபக்ஷ தீர்மானித்திருந்தார். குறித்த தீர்மானத்துக்கு அமைய மொட்டு கட்சி உறுப்பினர்கள் பலர் எதிர்ப்பினை தெரிவித்து வரும் நிலையில் பலர் நேரடியாகவும் மறைமுகமாகவும் ரணிலுக்கு ஆதரவை தெரிவித்து வருகிறார்கள். இவ்வாறாக மொட்டு கட்சி பிளவுபட்டுள்ள நிலையில் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க மஹிந்தவுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி தன்னுடைய விமர்சனத்தை வெளியிட்டுள்ளதோடு ரணிலுக்கான தன்னுடைய ஆதரவை தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மொட்டு கட்சி உறுப்பினர்கள் மற்றும் மஹிந்தவின் ஆதரவுடன் ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற ரணில் விக்ரமசிங்க பொருளாதார நெருக்கடியிலிருந்து நாட்டை மீட்டெடுத்தார். எனவே அன்று ரணிலை ஜனாதிபதியாக்குவது என மஹிந்த எடுத்த முடிவு சிறந்த தீர்மானம் என்றும் அதனால் நாம் அவரின் பக்கம் நின்றாக வேண்டும் என்றும் ரணதுங்க சுட்டிக்காட்டினார். மேலும் தான் பிரதிநிதித்துவப்படுத்தும் கம்பகா மாவட்டம் உள்ளிட்ட நாட்டின் அனைத்து மக்களும் ரணில் மீண்டும் ஜனாதிபதியாக வர வேண்டும் என்பதை விரும்புவதாகவும் குறிப்பிட்ட அவர் ரணிலுக்கான தன்னுடைய ஆதரவையும் குறித்த கடிதத்தில் வெளிப்படுத்தினார்.
கனடா செல்லவிருந்த mullaithivu இளைஞன் இருபது லட்சம் பணத்துடன் குளக்கட்டில் உயிரிழப்பு. நள்ளிரவில் ஊருக்கு மர்ம நபர்கள் நடமாட்டம். தமிழர் பகுதியில் கடும் பரபரப்பு. பிரேத பரிசோதனையில் வெளியான பகிர் தகவல். பேருந்தில் யுவதி மீது சேட்டை விட்ட அதிபர், நடத்துனர் உட்பட பயணிகள் கற்றுக் கொடுத்த பாடம் வைரலாகும் சம்பவம். கட்டுப்பணத்தை செலுத்தினார் சஜித் பிரேமதாச, மகிழ்ச்சியில் ஆதரவாளர்கள். போராட்டத்தை அச்சுறுத்தும் வகையில் புகைப்படம் எடுத்த புலனாய்வாளர், துரத்தி அடித்த காணாமலாக்கப்பட்ட உறவினர்கள். mullaithivu இல் நீண்ட காலத்திற்கு பின்னர் நடந்த பரபரப்பு சம்பவம். யாழ் சாவகச்சேரி வைத்தியசாலை முன்னாள் வைத்திய அத்தியட்சகருக்கு எதிரான வழக்கு நீதிமன்றம் விடுத்த உத்தரவு. சில்லாலை வேளாங்கண்ணி ஆலயத்தில் நேற்று இரவு நடந்த அதிசயம், இரவில் வந்த அமானுஷ்யம். டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகள், வாள் போன்றவை முஸ்லிம் பகுதியொன்றில் கைப்பற்றிய போலீசார். வாழைச்சேனையில் மௌலவி கைது, பரபரப்பாகும் சம்பவம். மஹிந்த ராஜபக்சவை விட்டுவிட்டு அனைவரும் சென்றாலும் ரணிலுக்கு வாக்கு கிடைக்காது, peramuna விசுவாசி பகிரங்கம். காட்டுக்குள் இருந்து மணலுடன் வெளியே வந்த உளவு இயந்திரம் சுற்றி வளைத்து பிடித்த போலீசார், சட்டவிரோத செயற்பாடு தொடர்பில் தகவல். ரணிலுக்கு பெருகும் ஆதரவு, மஹிந்தவை விட்டு வெளியேறும் பலகால விசுவாசிகள், அமைச்சர் ஒருவர் கூறிய செய்தி.